எஸ்ஐடின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து உயர்நீதிமன்ற மேற்பார்வையில் அமைக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா அவர்களும் அரசு அதிகாரிகள் தான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்குறோம். ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு டீமை போட்டிருக்காங்க. ஐஜி அப்படிங்கிறவர் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் வந்து அவர் காவல்துறைக்கு தான் தலைவர். நம்ம பார்க்குறோம், இந்த வழக்கை எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் பார்க்குறோம். அப்புறம் அந்த எஃப்ஐஆரில் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதும் ஒரு போலீஸ்காரர் தான் பார்க்குறோம். அவங்க மேலேயே இன்றைக்கி கூட நம்ம பேசிட்டு இருக்கிற தருணத்தில் கூட உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு கேஸ் போடப்பட்டிருக்கும் போது, காவல்துறையும் தவெகவும் இரண்டு பார்ட்டியாக இருக்கும்போது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் எப்படி வந்து கம்ப்ளைண்டாக இருப்பார்? அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் எப்படி அவரே அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து சுவமோட்டோவாக எப்படி விசாரணைக்கு எடுத்துக்கிடுவார்? அப்போ காவல்துறை மீதும் சொல்லப்படுற ஒரு குற்றச்சாட்டில் அந்த அவங்களுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கார் சொல்லப்படுற குற்றச்சாட்டில் ஒரு காவல்துறை அதிகாரி நடத்தக்கூடிய விசாரணை வந்து எப்படி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாகவும் வெளிப்படைத்தன்மையாக இருக்கும்? நம்ம வந்து அஸ்ரா கார்க் அவர்கள் மேலே பாஜகவுடைய மேனாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை உள்ளிட்ட பலர் வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருந்தால் கூட, அதில் மாதிரி ஒரு பேட் இமேஜ் எதுவும் வாங்காமல் ஒரு நல்ல பேரே வாங்கியிருந்தாலும் கூட, காவல்துறை மீது நடக்கக்கூடிய காவல்துறை மீதும் சொல்லப்படுற குற்றச்சாட்டுக்கு காவல்துறை அதிகாரி ஒரு விசாரணை நடத்தினார்னா அது எப்படி டிரான்ஸ்பரண்டாக விசாரணை நடக்கும் அப்படிங்கிறது கேள்வி வருது.